ஜூலை 16, ஆடி 1. உயிர். என் ஆருயிரே, உன்னை பேணுதல் ஒன்றே நான் பெரும் பேறு ஆகும். விலை உயர்ந்த ஆபரணம் ஒன்று வைத்திருக்கும் அட்டைப்பெட்டிக்கு பெரிய பாதுகாப்பு உண்டு. ஆபரணத்தை எடுத்தான பிறகு அட்டைப்பெட்டியை குப்பையில் போட்டுவிடலாம். நம் உடல் அட்டைப்பெட்டி போன்றது, உயிரோ ஆபரணம் போன்றது. உயிரின் பொருட்டு உடலுக்கு மதிப்புண்டு. வேங்கடநாதனை, வேதாந்த கூத்தனை, வேங்கடத்துள்ளே விளையாடு நந்தியை வேங்கடம் என்றே விரகறியாதவர் தாங்க வல்லார் உயிர் தாமறியாரே. திருமந்திரம்.